மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் நாம நினைக்கிறபடி வாழ வேண்டும் என்றால், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்றால் சிறிய சிறிய ஆசைகளுக்கு பலியாகி விடாதீர்கள். ஒரு பெரிய பூந்தி ஒன்று கூட்டப்பட்டிருந்தது. பூந்தி பிரசாதம் இருந்த இடம் காளிகாட். உள்ளே உட்கார்ந்திருக்கிறார் குரு Ramakrishna Paramhamsar. வெளியில் வந்து சொல்கிறார்கள், ஐயா லட்டு பிடிக்க முடியலையா, எறும்பு வந்துருச்சியா. குரு சொன்னார், 2 கப்பு சர்க்கரை எடுத்துட்டு போய் தூவு, உள்ள உட்கார்ந்து லட்டு பிடினார். சர்க்கரை தூவிட்டு உள்ள உட்கார்ந்து லட்டு பிடிச்சிட்டாங்க. பிரசாதம் விநியோகம் ஆகிவிட்டது. சத்சங்கம் கூடுகிறது, குரு பேசுகிறார். இன்னைக்கு உங்க மனசுல நிறுத்தி வச்சுக்கோங்க இந்த விஷயத்தை. சில காட்சிகளில் நடிப்பதன் மூலமாக, சில விஷயங்களை நான் தான் செய்தேன் என்று சொல்லுவதன் மூலமாக இவர்கள் சர்க்கரையை தூவுவார்கள். மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இலக்கு பூந்தி, இலக்கு பிரசாதம். இலக்கு பிரசாதமாக இருக்கின்ற பொழுது ஆசைகளுக்கு பலியாகி விடாதீர்கள் என்று சொன்னார். எறும்புகள் இலக்கை நோக்கி புறப்பட்டன. நான் சர்க்கரை என்ற ஆசை தூவினேன். ஆசையை உண்டுவிட்டு அவை திரும்பி போய்விட்டன. யாரும் அந்த இலக்கான பிரசாதத்தை அடையவே இல்லை. நீங்களும் அப்படி இருந்து விடாதீர்கள் என்று சொன்ன ராமகிருஷ்ணரின் வார்த்தையை நான் நினைவுபடுத்துகிறேன்.